ஓம் சாந்தி. அனைவரின் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக ஆசையற்றவர்களாக இச்சா மாத்திரம் அவித்யா ஆகுங்கள் என்று பாபா இன்று முரளி மனசா சேவை பற்றி சொல்ல வருகிறார். ஒரே நேரத்தில் இரண்டு காரியங்கள் செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு கொடுப்பது என்பது தன்னை குறைவற்றவர்களாக ஆக்கிக் கொள்வதாகும். அதாவது மற்றவர்களை உருவாக்குவதில் தான் தன்னை உருவாக்குவதும் அடங்கியிருக்கிறது. பக்தியில் கூட எந்த பொருளில் குறைவு இருக்கிறதோ அந்த பொருளையே தானமாக கொடுக்கும்போது அந்த பொருளில் குறைவடையாது, அது விருத்தியாகிறது. அது கொடுப்பது என்பது கிடையாது, அடைவதாகும். இந்த பாடத்தில் இந்த விசேஷமாக எந்த குணத்தில் குறை இருப்பதாக உணர்கிறீர்களோ அந்த விசேஷத்தை குணத்தை தானம் செய்யுங்கள். மற்ற ஆத்மாக்களின் சேவைக்காக பயன்படுத்துங்கள். சேவையின் பலனாக உடனடி பலனை தனக்குள் அனுபவம் செய்வீர்கள். சேவை என்றாலே பலன் அடைவதாகும். முதலில் தனது முயற்சிக்காக நேரம் கொடுத்து பிறகு மற்ற ஆத்மாக்களின் சேவைக்காக நேரம் கொடுக்கும் அளவிற்கு இப்போது நேரம் கிடையாது. தீவிர புருஷார்த்தி என்றால் சுய சேவை, மற்றவர்களின் சேவை இரண்டும் கூடவே இருக்க வேண்டும். ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு சங்கல்பத்திலும் சுய நன்மை மற்றும் உலக நன்மைக்கான பாவனை இருக்க வேண்டும். ஒரு வினாடியில் இரண்டு காரியங்களும் செய்யும் போதுதான் இரண்டு கிரீடதாரிகளாக ஆவீர்கள். ஒரு நேரத்தில் ஒரே ஒரு காரியம் அல்லது சுய நன்மை மட்டும் செய்தால் அதன் பலனாக புது உலகத்தில் ஒரே ஒரு ஒளி கிரீடம் மட்டும்தான் கிடைக்கும். தூய்மையான வாழ்க்கை, சுகம், சாந்தி நிறைந்த வாழ்க்கை மட்டுமே பிராப்தியாக கிடைக்கும். ராஜ சிம்மாசனம் மற்றும் கிரீடம் ஆகிய இரண்டும் பிராப்தியாக கிடைக்காது. அதாவது பிரஜைகளுக்கான பதவி கிடைக்கும். ஆக இரட்டை கிரீடம் பிராப்தியாக அடைவதற்கு ஆதாரம் ஒரே நேரத்தில் இரண்டு சேவை, சுய சேவை மற்றும் பிற ஆத்மாக்களுக்கான சேவை. இந்த இரண்டு சேவைகள் தான். இதுதான் கடைசி நேரம் மற்றும் தீவிர புருஷார்த்தம் செய்வதற்காக ஆகும். இப்படிப்பட்ட தீவிர புருஷார்த்தி செய்கிறீர்களா? இந்த சோதனை விசேஷ ரூபத்தில் நிகழ்காலத்தில் செய்யுங்கள். இந்த சாதனையின் மூலம் தான் தன்னையும் மற்றும் நேரத்தையும் மாற்றிவிட முடியும். ஒவ்வொரு மகாரதிக்குள்ளும் சதா இந்த சங்கல்பம் இருக்க வேண்டும். அதாவது இருக்கும் நேரத்தை சேவையின் பொருட்டே கொடுக்க வேண்டும். தனது தேகம் அல்லது தேகத்தின் அவசியமான காரியங்களுக்காக நேரத்தை பயன்படுத்தினாலும் மனதின் மூலம் உலக நன்மைக்கான சேவையும் செய்ய வேண்டும். வார்த்தைகளினால் மற்றும் காரியங்களினால் செய்ய முடியவில்லை என்றாலும், வார்த்தைகளாலும் மற்றும் கர்மங்களினாலும் செய்ய முடியவில்லை என்றாலும், மனதின் கல்யாணகாரி பாவனை, மனசா சேவை, சங்கல்ப சக்தி இருந்தால் அதுவும் சேவை என்று பாடத்தில் சேமிப்பாகிவிடும். தனக்குள் ஏதாவது குறைகள் இருக்கின்றன இருப்பதாக உணர்ந்தால் அதை அனைத்தும் இந்த சேவையில் நிரந்தரமாக இருப்பதன் மூலம் நீங்கிவிடும். அதாவது சேவையின் பலனாக பிற ஆத்மாக்களின் உள்ளபூர்வமான ஆசீர்வாதம் மற்றும் குணங்களின் மகிமை பிராப்தியாக கிடைக்கும்போது குஷி ஏற்படுகிறது. குஷியாகவும் மற்றும் பிஸியாகவும் இருப்பதன் மூலம் குறைகள் மனது, அதாவது நம்முடைய குறைகள் நீங்கிவிடும் என்று பாபா சொல்கிறார்.
மாஸ்டர் விதை ரூபமாகி பக்தர்களின் பாவனையை நிறைவேற்றம் செய்யுங்கள். பக்தர்கள் அனைத்து பிராப்திகளையும் அடைவதற்கு ஆதாரம் அவர்களின் பாவனையாகும். பக்தர்களுக்கு அனைத்து பிராப்திகளையும் செய்விப்பதற்கு ஆதாரம் உள்ளது. ஆசையற்ற நிலை, இச்சா மாத்திரம் அவித்யா. ஆசைகளிலிருந்து சுயம் விடுபட்டு இருக்கிற பொழுதுதான் மற்ற ஆத்மாக்களின் அனைத்து இச்சைகளையும் நிறைவேற்ற முடியும். ஆசையற்ற நிலை என்றால் சம்பூர்ண சக்திசாலி விதை ரூப நிலையாகும். மாஸ்டர் விதை ரூபமாக ஆகாமல், அதாவது விதை இல்லாமல் எந்த இலையும் பிராப்தியாக கிடைக்காது. காய்ந்து போன இலைகளாக இருக்கும் அநேக பக்தர்களுக்கு மீண்டும் தனது விதை ரூப ஸ்திதியின் மூலம் சக்திகளை தானமாக கொடுங்கள். ஜட சித்திரங்களின் தரிசனத்திற்காக பக்தர்களின் வரிசை ஏற்படுவது போன்ற சைத்தன்யமான உங்கள் முன்பு பக்தர்களின் வரிசை இருப்பதை அனுபவம் செய்கிறீர்களா? இன்னும் கூட பக்தர்களின் கூக்குரல் பாட்டு உங்களுக்கு கேட்கிறதா இல்லையா? பாப்தாதா உலக வலம் வரும்போது பக்தர்கள் அலைவதும் கூக்குரல் இடுவதும் பார்க்கும்போது கருணை ஏற்படுகிறது. பாப்தாதாவே சாட்சாத்காரம் செய்விக்கட்டும், பக்தர்களின் இச்சைகளை நிறைவேற்றட்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஆனால் நாடகத்தில் குழந்தைகளுக்கு பெயர் இருக்கிறது. பெயர் குழந்தைகளுக்கு, செயல் பாபாவுடையதாகும். ஆக குழந்தைகள் நிமித்தம் ஆகியே தீர வேண்டும். உலகத்திற்கு எஜமானர்களாக குழந்தைகள் ஆவார்களா அல்லது பாபா ஆவாரா? உங்களுக்கு பிரஜைகள் உருவாகின்றனா அல்லது பாபாவிற்கு பிரஜைகளாக ஆகிறார்களா? ஆக பூஜைக்கு தகுந்தவர்களுக்கு தான் பிரஜைகள் உருவாகின்றனர். பின்னர் அவர்களே பக்தர்களாக ஆகிறார்கள். ஆகையினால் தனது பிரஜைகள் மற்றும் தனது பக்தர்களுக்கு இப்போதிலிருந்தே நிமித்தமாகி அமைதி மற்றும் சக்திக்கான வரதானம் கொடுங்கள். சதா தனது பாக்கியம் மற்றும் பாக்கிய விதாத்தாவின் குணங்களை பாடிக்கொண்டே இருந்தால் சதா குணங்கள் நிறைந்தவராக ஆகிவிடுவீர்கள். தனது பலவீனங்களை குணத்தை பாடாதீர்கள், பாக்கியத்தின் குணங்களை பாடுங்கள். கேள்விகளில் இருந்து விடுபட்டு மகிழ்ச்சியுடன் இருங்கள். என்ன செய்வது, எப்படி செய்வது போன்ற எந்த கேள்விகளும் தன்னிடம் இருந்தால் அவர்களை மகிழ்விக்க முடியாது. இப்போது தனக்கென்று சிந்திக்காதீர்கள், பக்தர்களுக்காக சிந்தியுங்கள். அடைவதற்கு சிந்திக்காதீர்கள், கொடுப்பதற்காக சிந்தியுங்கள். தனக்கென்று எந்த இச்சையும் வைத்துக் கொள்ளாதீர்கள். ஆனால் பிற ஆத்மாக்களின் இச்சைகளை நிறைவேற்றதை பற்றி சிந்தியுங்கள். அப்போது சுயம் தானாகவே முழுமை ஆகிவிடுவீர்கள் என்று பாபா கூறுகிறார். இப்போது மாஸ்டர் ஞான சூரியனாகி ஆத்மாக்களின் மீது கருணை காட்ட வேண்டும். உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களும் உங்களுடைய குடும்பம்தான். ஏனெனில் எல்லையற்ற தந்தையின் குழந்தைகளாக இருப்பதால் எல்லையற்ற குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். ஆகையால் தனது குடும்பத்தின் மீது கருணை காட்ட வேண்டும். கருணை ஏற்படுகிறதா இல்லையா? இப்போது கருணை உள்ள உடையவராக ஆகுங்கள். மாஸ்டர் படைப்பாளி ஆகுங்கள். சுயத்திற்கு மட்டும் நன்மை செய்யக்கூடியவர்களாக இல்லாமல் கூடவே உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக ஆகுங்கள். தான் சேமித்து வைத்துள்ள சக்திகள் மற்ற ஞான பொக்கிஷங்களை மாஸ்டர் ஞான சூரியனாகி விருத்தி உள்ளுணர்வு திருஷ்டி மற்றும் நினைவுகளின் சுப பாவனைக்கான சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலம் தனது வாழ்க்கையில் குணங்களின் தாரணை மூலம் இவை அனைத்து சாதனங்களின் கிரணங்கள் மூலம் அசாந்தியை அழித்து விடுங்கள். சூரியன் ஒரே நேரத்தில் இருந்தாலும் ஒரே இடத்தில் இருந்தாலும் தனது கிரணங்களின் மூலமாக நாலாபுறத்திலும் பரவ செய்து காரிருளை நீக்கிவிடுகிறது, இருளை நீக்கிவிடுகிறது. அது போன்ற மாஸ்டர் சூரியனாகி துக்கமுள்ள ஆத்மாக்கள், துக்கமான ஆத்மாக்கள் மீது கருணை காட்டுங்கள். அவருடைய துக்கங்களை நீங்கள் சூரியன் போன்று நீங்கள் நீக்கிவிடுங்கள், ஒளியை கொடுங்கள். ஒவ்வொரு பேச்சு மற்றும் செயல்களை நினைவு சின்னமாக ஆக்குங்கள். பாபாவின் வாயில் வெளிப்படும் வார்த்தைகள், செயல்கள் சதா காலத்திற்கும் நினைவு சின்னமாக ஆகிவிடுகிறது. அனைவரது மனதிலும் இடப்படுகிறது. அரை கல்பத்திற்கு பிறகு அந்த நினைவு சின்னங்கள் கீதையின் ரூபத்தில் உருவாகின்றன. இது போன்ற பாபாவின் இதய சிம்மாசனம் அமர்ந்திருக்கும் குழந்தைகளாகிய நீங்கள் எந்த ஆத்மாவிற்காக சங்கல்பம் செய்கிறீர்களோ அது அந்த ஆத்மாக்களின் உள்ளத்தில் சென்றடைய வேண்டும். உதாரணத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஆத்மாவின் மீது சுபபாவனை மற்றும் சுப விருப்பம் வைக்கும்போது என் மீது இவர்கள் உண்மையிலே சுபபாவனை சுப விருப்பம் வைக்கின்றனர் என்று அவர்களுக்குள் உணர்வார்கள். ஒன்று மேலோட்டமாக கொடுப்பது, மற்றொன்று ஆழமாக கொடுப்பது. இருக்கின்ற காரியத்தில் மரியாதை கொடுப்பது, மூன்றாவது உள்ளபூர்வமாக ஈடுபடுவது. லௌகிக்க விருத்தியை அலௌகிக்க விருத்தியாக மாற்றுங்கள். லௌகிக்க விருத்தியின் மூலம் சுபபாவனை நன்மைக்கான பாவனையிடம் ஒவ்வொருவரின் தொடர்பில் வருவதை தான் அலௌகிக்க வாழ்க்கையின் அலௌகிக்க விருத்தி என்று கூறப்படுகிறது. ஆனால் அலௌகிக்க விருத்திக்கு பதிலாக லௌகிக்க விருத்தி உணர்வு அவை குணங்களை பார்க்கக்கூடிய விருத்தி, பொறாமை மற்றும் வெறுப்புக்கான விருத்தி தாரணை செய்வதன் மூலம் அலௌகிக்க வாழ்க்கையின் அலௌகிக்க பரிவாரத்தின் மூலம் அலௌகிக்க உதவியின் குஷி, அலௌகிக்க அன்பின் சக்தி பலனாக கிடைக்காது. இதன் காரணத்தினால் லௌகிக்க விருத்தியை அலௌகிக்க விருத்தியாக மாற்றிவிடுங்கள். முயற்சியில் பலவீனங்கள் இருப்பதற்கான காரணம் என்ன? லௌகிக்கத்தை அலௌகிக்கமாக மாற்ற முடிவதில்லை. லௌகிக்க சம்பந்தங்களிலும் அலௌகிக்க சம்பந்தம் அல்லது ஆன்மீக சகோதரன் சகோதரி என்ற நினைவில் இருங்கள். லௌகிக்கத்தின் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கிறது என்றால், மோக பார்வை செல்கிறது எனில் தந்தையிடம் அழிவற்ற அனைத்து சம்பந்தங்களின் நினைவு அல்லது அனுபவம் குறைவாக இருக்கிறது என்று பொருளாகும். ஆகையால் சர்வ சம்பந்தங்களின் அனுபவி மூர்த்தியாக ஆகுங்கள் என்று பாபா கூறுகிறார். சுபபாவனை சுப விருப்பங்கள் மூலமாக எதிர்கால ராஜ்யத்தை தயார் செய்யுங்கள். ஞான செய்தியை பெறக்கூடிய ஆத்மாக்கள், இச்சையுள்ள ஆத்மாக்கள் குறுகிய காலத்திற்கான அமைதி மற்றும் சக்தியின் அஞ்சலியை பிராப்தியாக அடைந்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். நிமித்தமாக இருக்கக்கூடிய ஆத்மாக்களை பரமாத்மாக்களின் மூலம், அதாவது கடவுளால் அனுப்பப்பட்ட அலௌகிக்க பரிஸ்தாக்கள் என்று அனுபவம் செய்கிறார்கள். அடைந்த சிறிய சேவைக்கு கைமாறு செய்வதிலும் குஷியை அனுபவம் செய்கிறார்கள். உடனே செய்து விடுகிறார்கள். சிறிது சேவைக்கு அதிகம் நன்றி கூறுகிறார்கள். இது தற்காலத்தின் பரமாத்மா ஞானிகளின் நிமித்தமாக இருக்கும் சிரேஷ்ட ஆத்மாக்களின் மற்றும் இந்த சேவையின் சக்கரத்தில் சக்கரவர்த்தியாக ஆகக்கூடியவர்களின் சிறப்பம்சமாகும்.
நாடகத்தில் இதுவும் பதிவாகி இருக்கிறது. இதே பதவியில்தான் ஸ்தாபனை மற்றும் விநாசத்திற்கான ரகசியத்தில் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இந்த குறுகிய கால சேவையை செய்து சக்கரவர்த்தியாகி தனது திருஷ்டியின் மூலம், வார்த்தைகள் மூலம், தொடர்பின் மூலம் அல்லது சூக்ஷ்ம சுபபாவனை மற்றும் சூக்ஷ்ம சுப விருப்பங்கள் விருப்பத்தின் மூலம், விருத்தியின் மூலம் நீங்கள் உங்களது ராஜ்யத்தை உருவாக்குவதில் நிமித்தமாக ஆகிறீர்கள். ஏனென்றால்